அனைவருக்கும் வணக்கம். உங்களை சந்தித்து ரொம்ப நாளாச்சு. அதுக்கு பல காரணங்கள். அது சம்மந்தமாக நான் வந்து உங்களுக்கு விரிவான விளக்கத்தை சீக்கிரம் தர்றேன். இப்போ வந்து ஒரு முக்கியமான விஷயமாக தான் நான் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். அது என்ன காரணம்னா உங்களுக்கு தெரியும், Thirupparankundram அந்த இஷ்யூ. அது என்னென்னு தெரியும் உங்களுக்கு. Thirupparankundramனா என்ன? அது கா கா ஆண்டாண்டு காலங்களாக புராண காலத்துலேருந்து இருக்கிறது. அது வந்து முருகனுடைய ஆறு படை வீட்டில் முதல் படை வீடு. அதாவது கிபி ஹிஜ்ரி தோன்றதுக்கு முன்னாடியே தோன்றின ஒரு ஸ்தலம் அது. அந்த ஸ்தலம் வந்து இன்றைக்கி வந்து சர்ச்சைக்குரியாக இருக்குது. அது யாரால்? அரசியல்வாதிகளால். மக்கள் யாருமே அதை பற்றி சர்ச்சைக்கு கொண்டு வரல. அரசியல்வாதிகள், அரசியல் அரசியல் அது என்ன அரசியல்னு எனக்கு தெரியல. அது என்ன, நான் என்ன யோசிக்கிறேன்னா, தமிழ் தேசியம் அப்படிங்கிற போர்வையில் எல்லோரும் ஒன்று சேர்ந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்தில், பீதியில் இந்த மாதிரி தமிழர்களுக்குள்ள, தமிழை நேசிக்கக்கூடிய தமிழ் மக்களுக்குள்ள, தொப்புள் கொடி உறவுகளுக்குள்ள ஒரு தீராத பகையை ஒரு மூட்ட வேண்டும் என்ற நோக்கமோ என்ற சந்தேகம் அடியனுக்கு எழுகிறது. அதுக்குரிய காரண காரியங்களும் இப்போ ந நடந்தேறி வருகிறத நாம் பார்க்குறோம். எப்படின்னா, அங்கே பாருங்களேன், அங்கே இதில் தர்கா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நான் நான் போனதில்லை. Thirupparankundram போயிருக்கிறேன், மலைக்கு நான் போனதே கிடையாது. கீழே சாமியை கும்பிட்டுருக்கிறேன். தர்கா இருக்குதுன்னு சொல்கிறாங்க, அதுக்கு பேர் ஏதோ ஏதோ சொல்கிறாங்க. அப்படி இருந்தால் கூட அது எப்படி எப்படி அந்த பேர் வந்திருக்க முடியும்? வாய்ப்பில்லை. அது ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது, விடுங்க. இப்போதைக்கு அங்கே ஆடு கோழி ஏதோ பலியிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தடை இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது அதை பற்றி எனக்கு அதை விடுங்க, அதை அந்த சப்ஜெக்ட்டுக்கு நான் வரல. இப்போ அந்த அது சம்மந்தமாக நம்ம ஒருத்தர் போகிறார், நம்ம ramanathapuram M P பாராளுமன்ற உறுப்பினர் திரு நவாஸ்கனி அவர் போகிறாரு. போயிட்டு அங்கே பெரிய வியாக்கியானம் பண்ணுறாரு, ஏதோ பண்ணுறாரு, காவல்துறையிட்ட பேசுகிறாரு, வைக்கிறாரு. அதெல்லாம் நம்ம பார்க்குறோம், காணொலியில் வந்திருக்குது. அதில் ஒட்டுதல் இருக்கும், வெட்டுதல் இருக்கும், அதை விட்டுருங்க, அது ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது. ஆனால் போனது உண்மை, காவல்துறையோட வாக்குவாதம் பண்ணது உண்மை. அதுக்கடுத்து அசைவ உணவு சாப்பிட அனுமதித்தது உண்மை. அது அவரே சொல்கிறாரு. அங்கே தான் சமைக்கக்கூடாது, இங்கேருந்து சமைச்சிட்டு போய் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டா என்ன தப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது நம்ம பார்க்குறோம். இது வந்து அதாவது முருகனை வழிபடுற பக்தர்களுக்கு மட்டும் இல்லை, ஆன்மீகத்தை நம்புகிற பக்தர்களுக்கு மட்டும் கிடையாது, மனிதத்தை நேசிக்கிறார் எவருமே ஏற்றுக்க முடியாத ஒரு செயல் அது. எப்படின்னு சொல்கிறேன் தெரியுமா? இப்போ நம்ம வீடு இருக்குல்ல, வீட்டில் வந்து எத்தனை அறை இருக்குது?
ஃபஸ்ட்டு சமையலறை இல்லாத வீடு இருக்க வாய்ப்பு இல்லை. சமையலறை கண்டிப்பாக இருக்கும். அதுக்கடுத்து படுக்கிறதுக்குன்னு ஒரு அறை இருக்கும். அது சில சில இடங்கள்ல இருக்கும், அது இல்லை சில இடங்கள்ல இல்லாமல் கூட இருக்கலாம். ஒரே சின்ன வீட்டுக்குள்ளே ஒரு சமையலறை, ஒரு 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 அறை மட்டும் இருக்கிற வீடுகளும் இருக்குது. கழிவறை இல்லாத வீடுகளும் கூட இருந்தது. இப்போதைக்கு ரொம்ப கம்மி. அப்போ சாப்பாடு எங்கே சாப்பிடுவோம்? அதாவது தவிர்க்க முடியாத பட்சத்தில் மட்டும்தான் சமையலறையில் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க நம்ம தமிழர்கள். முத்தத்தில் சாப்பிடுவான் அல்லது ஹாலில் சாப்பிடுவான். அவன் சம சாப்பாட்டை கொண்டு போய் அந்த கழிவறையில் சாப்பிட்ருக்கானா? எவனா சாப்பிட்ருக்கானா? கழிவறையில் சாப்பிட்ட சாப்பாடு சாப்பிட்ட ஒரு ஆளை காட்டுங்க பார்க்கலாம். வாய்ப்பில்லை, சாப்பிட மாட்டான். அதை கூட விட்டுருங்களேன். இப்போ விவசாயிகள் இருக்காங்கல்ல, விவசாய வேலைக்கு போகிறவங்க கா சாப்பாடை கொண்டு போயிடுவாங்க. நான் சிறு சிறு வயசாக இருக்கிறப்ப இங்கே கஞ்சி, இப்போ இப்போ வந்து சொபஸ்டிகேட்டாக வந்ததுனால நல்ல அரிசி உணவு அவங்க அந்த அந்த வேலை வேலை வாங்குறவங்களே கொடுத்துருவாங்க, அல்லது இவங்களே கொண்டு போயிடுவாங்கன்னு வச்சுங்களேன். அவன் கூட அந்த வேலை இடைவெளியில் எங்கே சாப்பிட்றான் பார்த்தீங்களா? இன்றைக்கும் பாருங்கள், பார்க்க சொல்லுங்கள் எல்லாரையும். எங்கே சாப்பிடணுமோ அங்கே தான் சாப்பிடுவேன். நடு வயலில் உட்காந்து சாப்பிட மாட்டேன், வரப்பில் உட்காந்து சாப்பிட மாட்டேன். எந்த இடைவெளி பார்த்து கொஞ்சம் தூரமாக இருந்தால் கூட அங்கே போய் உட்காந்து எல்லோரும் சேர்ந்து அழகாக உட்காந்து சாப்பிடுவாங்க. அதுக்கு பேர் கூட்டாஞ்சோறுன்னு கூட சொல்லுவாங்க. கூட்டாஞ்சோறு, கூட்ட கூட்டாக சேர்ந்து சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு எங்கே சாப்பிடணுங்கிறது ஒரு ஒரு இடம் இருக்குது. அதை வந்து முன்னோர்கள் வகுத்து வச்சுருக்காங்க. அது நம்ம ரத்தத்துலேயே ஓடிட்டுருக்குது. அதை விட்டுட்டு நான் வந்து மட்டன் பிரியாணியோ அது பீஃப் அது என்ன க கழுதுன்னு தெரில, எதையோ கொண்டு போய் நான் இங்கே தான் சாப்பிடுவேன். எங்கே பாருங்கள், ஒரு எம்பி கூட வர்றவங்க, எம்பிங்கிறவர் யார்? ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரம் உள்ளவர். அவர் வந்து தெருவில் உட்காந்து சாப்பிடுவார். அது மட்டும் இல்லை, அவர் வக்பு வாரியத்தினுடைய தலைவர் வேறு. அதுக்கடுத்து மிகப்பெரிய தொழிலதிபர் அவர். அவர் கூட வர்றவங்கள என்னைக்காவது தெருவில் உட்காந்து சாப்பிட வச்சுருக்காரா? இல்லை இல்லை. அவர் கூட வர்றவங்கள நான் இங்கே தான் ஒரு இதில் திருப்பரங்குன்றம் மலையில் படிக்கட்டில் தான் உட்காந்து சாப்பிட வைப்பேன் அப்படின்னு சொல்லி சாப்பிட வச்சுருக்கிறா அப்படின்னா இதுக்கு என்னங்க அர்த்தம்? இதுக்கு என்ன அர்த்தம்? உங்களுக்கு யார் ஓட்டு போட்டால்? மக்கள். முஸ்லீம்கள் மட்டும் இல்லை. சப்போஸ் முஸ்லீம்களே மட்டும் ஓட்டு போட்டிருந்தா கூட நீங்கள் இந்திய நாட்டினுடைய ஒரு பாராளுமன்ற ஒரு தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர். அப்போ நீங்கள் யாருக்கு சொந்தம்? ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் சொந்தம். அதில் ஜாதி மதம் பேதம் எதுக்கும் வேலையே கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்? ஒரு ஒரு டிஸ்பியூட் இருக்குது, ஆர் இஷ்யூ இருக்குது, என்ன பண்ணணும்? நீங்கள் வந்து வக்ஃபு வாரிய தலைவர் தானே, நீங்கள் கூப்பிட்டா எல்லா சமுதாயம் சமுதாயமும் சமூகமும் உங்களை தேடி வரும். நீங்கள் வாங்க, இந்த மாதிரி இஷ்யூ இருக்குது, பிரச்சனை இருக்குது, நீண்ட கால பிரச்சனையா இன்றைக்கி உள்ள பிரச்சனையா, வாங்க பேசி தீர்த்துக்கோன்னு சொல்லி நீங்கள் உங்கள் இடத்துக்கே கூப்பிடலாம், வந்துடுவாங்க. இல்லது ஒரு பொது இடத்த ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் அங்கே வந்திருக்கலாம், பேசியிருக்கலாம், தீர்த்துருக்கலாம். சமூக நல்லிணக்கத்தை தமிழர்களை அந்த தொப்புள் கொடி உறவு மாறாமல் இணைச்சே கொண்டு போயிருக்கலாம். பண்ணலையே. இப்போ என்ன பண்ணிட்டீங்க? என்னையா பண்ணிட்டீங்க? ஒரு தீப்பொறியை பொருத்தி விட்டீங்க. இதனால தமிழ்நாட்டில் எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் கூட அதுக்கு நவாஸ்கனி தான் முழு பொறுப்பு. அதுக்கடுத்து கவர்மெண்ட் நம்ம சொல்ல முடியாது. கவர்மெண்ட்டு பின்னாடி இருக்கா முன்னாடி இருக்கா, இந்த லெஃப்டில் இருக்கா ரைட்டில் இருக்காங்கிறத பற்றி எனக்கு கவலை கிடையாது. நீங்கள் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், இன்றைக்கி மட்டும் இல்லை, ஏற்கனவே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அஞ்சு வருஷம் பணியாற்றிருக்கீங்க. உங்களுக்கு வந்து பாராளுமன்ற சட்டத்திட்டங்கள், இந்திய இறையாண்மை கொள்கை, இந்திய அரசியல் சாசனம், அதாவது அதுக்கடுத்து வந்து மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், கொஞ்சமாக தெரிஞ்சிருக்கணும். அதுக்கடுத்து இங்கே வர்றீங்கல்ல உறவுகள், உங்களை பூரா வரவேற்கிறவன் யார், சேர்க்கிறவன் யார், உங்களுக்கு பாதுகாப்புக்காக இருக்கிறவன் யார், எல்லாம் யார்? நம்ம மட்டும் நம்மளை மட்டுமே வச்சு வாழ முடியுமா? நான் வந்து ஒரு ஜாதின்னு வச்சுக்கோங்களேன், என் ஜாதிக்காரனை மட்டும் வச்சுமே நான் வாழ முடியுமா? முடியாதுல்ல. ஜாதிங்கிறது எது தெரியுமா? சம்ப சம்பந்தம் பண்ணுறதுக்கு மட்டும்தான் ஜாதி. அது கூட இப்போ மாறிக்கிட்டு இருக்குது இல்லையா? அதனால் ஜாதிங்கிறது என்ன? அது ஒரு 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 குழுவோட அடையாளம், அதோட அவ்வளோதான். அதை மட்டும் வச்சு வாழ முடியாது. நான் போய் இப்போ Thirupparankundram மலையில் போய் நின்றுக்கிட்டு நான் வந்து முருகநாதன், நான் இந்து அப்படின்னு நான் நிற்க முடியுமா? முடியாது, கூடாது. நம்ம தமிழர்கள், நம்ம பாரம்பரியம் ஒன்று இருக்குது, நமக்கு வரலாறு ஒன்று இருக்குது, ஒரு கலாச்சாரம் ஒன்று இருக்குது, ஒரு இதிகாசம் ஒன்று இருக்குது, புராணத்து புராணங்கள் இருக்குது. அது இப்படி தான் நடக்க முடியும். இப்போ இதில் தர்கா சொல்கிறீங்கள, தர்கா வந்து அங்கே மட்டும்தான் தர்கா இருக்குதா? நிறையா ஊரில் வந்து முக்குளத்தோரை தர்கா நடத்துகிறாங்க, உங்களுக்கு தெரியுமா? உதாரணத்துக்கு சொல்கிறேன், ramanathapuram மாவட்டத்தில் பிள்ளையார்குளம்னு ஒரு கிராமம் இருக்குது. அன்னைக்கு வந்து அந்த ஊரில் குலதெய்வமாக கும்பிட்றாங்க அந்த தர்காவை. அதே மாதிரி அதே அதே மாவட்டத்தில் பெரிய குளத்தில் பெரிய குளம், அதுக்கடுத்து ஆலங்குளம், நிறையா ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தர்கா தர்கா இருக்குது. தர்காவை நிர்வகிக்கிறது பூரா யார்? முக்குளத்தோர் மறவர்கள் தான். முஸ்லீம்களுக்கு வேலை கிடையாது. ஆனால் மறவர்கள் நிர்வகித்தா கூட அந்த முஸ்லீம்கள் முறைப்படி தான் அந்த தர்காக்களை இன்றைக்கி வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் புரிய வேண்டாமா மிஸ்டர் நவாஸ்கனி?
நவாஸ்கனி யார்? பக்கத்தூர்காரர் தான். அவருக்கு என்னை நல்லா தெரியும். அதனால் வந்து அவர் பக்கத்தூர்காரரா சொந்தக்காரரா வேண்டியவரா வேண்டாதவராங்கிறது எனக்கு கவலை கிடையாது. நான் வந்து கடிவாளம் கட்டின குதிரை. எனக்கு வந்து மக்கள் தான் முக்கியம், சமூக நல்லிணக்கம் தான் முக்கியம், நேர்மை தான் முக்கியம், நியாயம் தான் முக்கியம், சட்டம் தான் முக்கியம். அதனால தான் நான் அந்த பதிவை போடுறேன். அதனால் நவாஸ்கனி அவர்கள் தான் செய்த தவறுக்காக பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். தவறும் பட்சத்தில் அவர் தன்னுடைய பதவியை, தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு மறுபடியும் அவர் அரசியலுக்கு வரலாம், போகலாம், வராமல் இருக்கலாம். அந்த வக்போர்டு வாரியத்தில் தலைவராக நீடிச்சுக்கலாம். தவறும் பட்சத்தில் அவர் மீது உரிய ரீதி உரிய சட்ட ரீதியில் வழக்கு தொடரப்படும். அவர் தார்மீக பொறுப்பை இழந்து விட்டார் என்பது நிரூபிக்கப்படும். அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் உள்ளன. இதை கண்டிப்பாக அடியேனே முன்னின்று நடத்துவேன். நன்றி, வணக்கம். என்னுடைய பதிவில் ஏதாவது முன்னே பின்னே தவறு இருந்தால் உறவுகள் எல்லாரும் மன்னிக்க வேண்டும். எல்லாரும் எனக்கு உறவுகள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கிறேன்.